நடிகை தேவதர்ஷினியை தெரியாதவர்கள் யாருமே இருக்க முடியாது. சின்ன திரை தொடர்கள் மற்றும் படங்களில் தொடர்ந்து காமெடியான ரோல்களில் நடித்து வந்தவர். குறிப்பாக kanchana போன்ற திரைப்படங்களில் அவர் கோவை சரளா, லாரன்சுடன் சேர்ந்து காமெடியில் கலக்கி இருந்ததை ரசிகர்கள் எப்பொழுதுமே மறக்க மாட்டார்கள். இன்றளவும் அந்த படங்கள் மறக்க முடியாத படங்களாகவே நம் நெஞ்சில் உள்ளன. அவரது கணவர் chetan கூடிய முக்கிய குணச்சித்திர நடிகர் தான். அவர் viduthalai படத்தில் போலீஸ் அதிகாரியாக நெகட்டிவ் ரோலில் நடித்து மிரட்டி இருப்பான் தான் நம்ம சொல்ல முடியும். devadarshini chetan ஜோடியின் மகள் நியதி 96 படத்தில் நடித்திருப்பார். அந்த படம் வந்து 5 ஆண்டுகள் ஆகிவிட்டது. தற்பொழுது நியதி வளர்ந்து ஆளே மாறிவிட்டார்னு தான் நம்ம சொல்லணும். அவரது லேட்டஸ்ட் போட்டோக்களை பார்த்த நெட்டிசன்கள் அவர் பல ஹீரோயின்களுக்கே டஃப் கொடுப்பார் என கமெண்ட் செய்து வருகின்றனர். இவருடைய மாடர்ன் உடையின் புகைப்படங்கள் அனைத்துமே இணையத்தில் வைரலாகி வருகிறது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cinetimez சேனலை சப்ஸ்கிரைப்.